அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசனியர்களுக்கு எண்ணி இரண்டே நாளில் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகும் செவ்வாயால் வீடு, மனை, வயல் வாங்கும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமைகிறது. அந்த வகையில் கன்னிராசியைச் சேர்ந்த உத்தரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அவரது உச்சகதியில் சஞ்சரிப்பது நல்ல பலனை வரவை, நல்ல பணவரவை குறிக்குதுங்க. குடும்ப சூழ்நிலை என்பது மன நிறைவை அளிக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்றவை நிகழ இருக்கு. அவற்றின் காரணமாக குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையை உருவாக்கும். குறிப்பாக கன்னிராசனையர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அந்த முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், அலைச்சல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல் நிரந்தர நோய்களுக்கு சிகிச்சை பெற்று வரும் கன்னிராசி சேர்ந்த நோயாளிகளுக்கு கூட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது உங்களால் காண முடியுங்க. ஒருவேளை உங்களுக்கு பல கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல நீங்கள் எந்த மாதிரியான காரியங்களை மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது என்பது உறுதி. குறிப்பா இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, வயல் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் ஏற்பட்டு வந்த தடைகள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் கூட ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு ஆவணங்களை கையெழுத்திடுவது நல்லதுங்க. அதே போல இடத்தை பற்றியும் சற்று விசாரித்து அதற்கு பிறகு அந்த வயலையோ வீட்டையோ அல்லது மனையையோ வாங்குவது நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாத் புதன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். புத சுக்கிர யோகம் செயல்படும் இந்த தருணங்கள்ல புதிய பாதை புலப்பட இருக்கு. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண இருக்கீங்க. இல்லத்திலும் உள்ளத்திலும் அமைதி கிடைக்க நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக கடன் சுமையால் பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல கடன்கள் அனைத்தும் அடைபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலும் நன்மையே கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மிக கவனமாக செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஆரோக்கிய சீர்கேடு வந்து கொண்டே இருக்குங்க. மன உறுதி குறையுங்க. வருமானம் வரும் வழியில் குறுக்கீடுகள் ஏற்படலாம். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள்ல இழப்புகள் ஏற்படலாங்க. அதனால் விரயங்கள் கூடுதலாகத்தாங்க இருக்கும். ஆனால் இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சக ராசியில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுடைய ராசிக்கு ஏற்படுத்துகிறார்கள். அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் வெற்றிகள் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்க இருக்கு. குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்குங்க. அண்ணன் தம்பிக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறி பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. அதே போல சுக்கிரமங்கல யோகம் இருப்பதால மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு. குறிப்பா திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து என பல பல நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெற இருக்குதுங்க. பொருளாதார நிலை சீராகும். ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமாக அமையும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்தவரை விருச்சக ராசியில் புதன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். புதன் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகுங்க. தொட்டது துலங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இல்லத்தில் கெட்டி மேளம் கொட்டுங்க. கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்க இருக்கு. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகல இருக்குங்க. துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுப்பார்கள், தோள் கொடுத்து உதவ இருக்காங்க. பணிபுரியும் இடத்தில் நிச்சயம் நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மொத்தத்துல கன்னிராசினியர்களுக்கு இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே துரிதமாக நடத்தி கொடுக்க இருக்கார். அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்க பெறுவாரு. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. வெளிநாடுகளில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல பதவி மாற்றம் மற்றும் நிறுவன மாற்றத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, கையில் உள்ள வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால விஸ்தரிப்பு திட்டங்களை இக்காலகட்டங்களில் ஆரம்பிக்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொழில் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகள்ல திட்டமிட்டு புதிய கிளை நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உழைப்பும் சற்று அதிகமாகவே இருக்கணுங்க. நல்ல வாய்ப்புகள் எளிதில் கிடைக்க இருக்கு. அதன் காரணமாக வருமானம் உயர இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உருவாக இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்குங்க. கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் நிகழும் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. இதனால் மக்கள் மத்தியில் உங்களுக்கு பேரும் புகழும் உயர இருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்களில் சுக்கிரனும் சனி பகவானும் பிரதானமானவர்கள். இவ்விரு கிரகங்களும் தற்போது அரசியல் துறை அன்பர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறார்கள். கட்சியில் ஆதரவு பெருகுங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் நெருங்கி தொடர்பு ஏற்பட இருக்கு. அதனால் எதிர்கால நலன் கருதி கை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது பூரண கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள கிரகம் புதனாவார். ஆதலால் தான் இந்த தருணங்கள்ல மாணவ மாணவிகள் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய கல்வி நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் வைத்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே செவ்வாய் பூரண பலம் பெற்று திகழ்வதால் பயிர்கள் செழித்து வளருங்க. விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதியும் மற்ற வசதிகளும் குறைவின்றி கிடைக்க இருக்கு. புதிய கால்நடைகள் சேருங்க. அவற்றின் பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்குங்க. வக்ர சனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல ஆர்வத்தை மேம்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. அதே போல விவாகத்தை நோக்கி காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெற இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.